வணக்கம், நலமாக இருக்கீங்களா? நான் உங்கள் மக்கள் தோழி சென்னம்மாள் பேசுகிறேன். இதய துடிப்பு. ஒரு ஆன்மா, ஒரு உயிருள்ள ஒரு மனிதன், அவன் கடைசி காலத்தில் சொந்த பந்தம், உறவுகள், பேர குழந்தைங்க, மனைவி எல்லாரையும் நினச்சி ரொம்ப துடிப்பான். அந்த உருவம், அந்த உள்ளம் யாரோ ஒருத்தருக்காக, அது அன்பான மகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் வெளியிலேருந்து வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அல்லது அவர் வீட்டுக்குள்ளார இருந்தால் கூட கவனிக்காமல் உதாசீனப்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் அந்த இதயம் எல்லார் மேலேயும் அன்பு பாசமும். ஏன்னா மூத்தவர் இல்லைங்களா, குடும்பத்துக்காக சுமந்தவரும் இல்லைங்களா? அதனால் அவர் மனசு ஏதோ ஒருத்தரை தேடி அலமோதும். அந்த மனசு கூப்பிட்டு கொஞ்சமும் வேணாம், பாராட்டவும் வேணாம், நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அந்த உயிர் துடிப்பு அடங்கின பிறகு எல்லாரும் துடிப்பாங்க. வாயிலையும் வயிற்றுலையும் மாரில் அடித்து ஒப்பாரி வச்சு அழுவாங்க, கிராண்டாக ஃபங்க்ஷன் செய்வாங்க. அந்த உயிரோடு இருக்கும் அந்த மனிதன் இதயம் துடிக்கும் போதே நல்லா பார்த்துருந்தா, மகளாக நான் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, பொறுப்பு என்னன்னு பார்த்துருந்தாலும், ஒரு மகனாக அவரை எப்படி மருத்துவம் பார்க்கணும் அல்லது கூட இருந்து என்ன கவனிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாலும், ஒரு மனைவியாக அந்த மனிதனை உடலெல்லாம் சுத்தமாக வச்சிருந்து பார்த்துருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஒரு தாயாக அவருக்கு உணவளிச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆனால் அந்த துடிப்பு அடங்கிய பிறகு அனைவரும் அப்பா, மாமா, சித்தப்பா, மகனே அப்படின்னு உயிரை விடுறது, அழுறது எதுக்கு? அந்த துடிப்பு துடிக்கும் பொழுதே காப்பாற்றுங்க. துடிப்பு அடங்கின பிறகு நீங்கள்லாம் துடிச்சு என்ன பிரயோஜனம்? நன்றி, வணக்கம்.